சபையே, சபையே, கரங்களை தட்டி ஆர்ப்பரி, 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 ஆர்ப்பரி. தேவனுடைய வார்த்தை மரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி இதோ இதோ சபையின் வளர்ச்சியை நான் உண்டாக்குவேன். சபையிலே இன்று முதல் எண்ணிலடங்கா அற்புதங்களை அதிசயங்களை எந்த தேசத்து ஜனங்களை சிந்தித்து பார்க்காத அடையாளத்தை அற்புதத்தை நான் செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன். நான் கர்த்தர், நான் கர்த்தர், நான் கர்த்தர், நான் செய்ய வல்லவர், நான் செய்ய வல்லவர் என்று உன்னை விசுவாசித்த உன் குடும்பத்தில் இருக்கிற கறைகளை மாற்றி, உன் குடும்பத்தில் இருக்கிற உபத்திரவத்தை மாற்றி, உன் குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையை மாற்றி உன்னை நான் சீர்படுத்துவேன், சீர்படுத்துவேன், சீர்படுத்துவேன். உன் சபையிலே, உன் சபையிலே ஒரு நீர்வீழ்ச்சி உனக்காக உண்டு பண்ணுவேன், உண்டு பண்ணுவேன். இதோ மலட்டு தன்மையாக இருக்கிற உன்னை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி ஆவிக்குரிய மனவாட்டியாக உன்னை உருவாக்குவேன், உருவாக்குவேன். நான் கர்த்தர், நான் கர்த்தர். தேசத்திலே பஞ்சங்கள் உண்டு, தேசத்திலே உபத்திரவம் உண்டு, தேசத்திலே பொல்லாப்பு உண்டு, பூமி அதிர்ச்சி உண்டு. ஓ ஓ சமுத்திரம், சமுத்திரம் கொந்தளித்து ஜனங்களை வாரிக்கொண்டு போக தீவு மூழ்கப்படுகிறது, மூழ்கப்படுகிறது. தீவுக்கு ஐயோ, தீவுக்கு ஐயோ, தீவில் வாழ் ஜனங்களுக்கு ஐயோ, ஐயோ, ஐயோ. ஓ ராபா ராக்கபோ ரிகபா ராக்கபோ ரிகா மன்னா ராக்கபோ. தேசத்திலே அநேக மந்திரவாதிகள், மந்திரவாதிகள் மனம் திரும்பி என்னையே ஆராதிப்பார்கள், என்னையே ஆராதிப்பார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு திருவுளம் பெற்று சொல்லுகிற வார்த்தையை கேட்டவனாக உங்கள் சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிற. கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ ரிக்கப்ப ஏ கிரிக்கபலபோ ரிமனபரக்கபோ அப்போ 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 இதோ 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 நோவா காலத்தில் நடந்தது போல, நடந்தது போல ஆ, நடக்கும், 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 நடக்கும். வெள்ளம் வாரிக்கொண்டு போனது போல அக்கினி வாரிக்கொண்டு போகும். ஓ வெள்ள பிரளயத்தினால் அநேக பேர் வாரிக்கொண்டு போக போகிறார்கள். அக்கினியினால், அக்கினியினால் வேதி போதி வேதனைப்பட்டு துன்பப்பட்டு மரித்து போகிற ஜனங்களை நீங்கள் காண்பீர்கள், நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு இதை சொல்லுகிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, அப்போ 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 அப்போ. சபையிலே மூன்று மூன்று குடும்பங்களை உச்சாணியிலே உச்சிதமான ஆசீர்வாதத்தினால் நேசித்து சபையை பலப்படுத்த போகிறேன், பலப்படுத்த போகிறேன், புகவை சீர்படுத்த போகிறேன், சீர்படுத்த போகிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் இதோ திருவுருளம் பெற்று வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தொட்டு ஓஹோ அப்போ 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 விசேஷமாக சபையில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் என்னுடைய கரத்தில் ஆசீர்வதிக்க போகிறேன், இயேசு ஆசீர்வதிக்க போகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு உன்னோடு வாக்கு தருகிறார், வாக்கு தருகிறார். ஓஹோ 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 அப்போ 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 உன்னை பலப்படுத்தி, உன்னை திடப்படுத்தி, உனக்கு சகாயம் செய்து உனக்கு அனுகூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் உன்னை கூட இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உன்னை விட்டு தவறி போன ஆசீர்வாதங்களை உனக்கு நான் அள்ளி செய்ய, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறைக்கப்பட்டு வைத்திருந்த ஆசீர்வாதத்தை உனக்கு நான் தருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உன்னுடைய பிரதிபலனுக்கேற்ற ஓ ஆசீர்வாதத்தை இரட்டிப்பான மகிமையை உனக்கு தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை எழுப்புகிற தேவன் நான். அநேக நாடுகளிலே இதை சம்பவிக்க வைப்பேன், சம்பவிக்க வைப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார், வாக்கு தருகிறார். ஓ ஹே ரிக்கா பாப்பா பாப்பா ரிக்கா பாலாபோ ரிக்கா மானாபோ ரிக்கா ராஜு பாலாபோ. இன்னும் யுத்தங்கள் நடைபெற செய்து இன்னும் அநேகமாக கேட்பீர்கள் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். பெரிய ஒரு ஹெலிகாப்டர் வெடித்து சிதறுகிற செய்தியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் கேட்பீர்கள். பெரிய கொள்ளை நோயை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் காது கூட கேட்பீர்கள். ஆனாலுமே நானே உனக்கு அடைக்கலமே, நானே உனக்கு பலமே, நானே உனக்கு அனுகூலமாயிருப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தட்டு.